அவனி அண்மை செய்தியை பார்க்கிறோம். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் பாலமுருகன் என்ற வீரர் முதலிடம் பிடித்திருக்கிறார். அவருக்கு எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார் பரிசாக வழங்கப்படுகிறது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் இருபத்தி இரண்டு காளைகளை அடக்கி வளையாங்குளத்தைச் சேர்ந்த பாலமுருகன் முதலிடம் பிடித்திருக்கிறார். இதையடுத்து அவருக்கு எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார் பரிசாக வழங்கப்படுகிறது. பதினோரு சுற்றுகளாக நடைபெற்ற போட்டியில் இறுதி சுற்று போட்டியில் காளைகளும் வீரர்களும் பங்கேற்றிருந்தார்கள். இந்த நிலையில் பதினோரு சுற்று போட்டிகளிலுமே அதிக காளைகளை பிடித்த வீரர் என்ற அடிப்படையில் இருபத்தி இரண்டு காளைகளை அடக்கிய பாலமுருகன் முதலிடத்தை தட்டிச் சென்றுள்ளார். Avaniyapuram Jallikattu போட்டியில் இருபத்தி இரண்டு காளைகளை அடக்கிய வளையாங்குளத்தைச் சேர்ந்த பாலமுருகன் முதல் இடத்தை தட்டிச் சென்றுள்ளார். அவருக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கான கார் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. இரண்டாம் இடத்தை அவனியாபுரத்தைச் சேர்ந்த கார்த்தி பதினேழு காளைகளை அடக்கியதால் பிடித்திருக்கிறார். மூன்றாம் இடத்தை பதினாறு காளைகளை அடக்கிய அவனியாபுரத்தைச் சேர்ந்த ரஞ்சித் என்ற வீரர் பிடித்திருக்கிறார். முதல் பரிசாக கார் வழங்கப்படக்கூடிய நிலையில் அங்கு டிராக்டரும் பரிசு பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கான பரிசு என்பது இன்னும் சற்று நேரத்தில் வழங்கப்படவும் இருக்கிறது. முன்னதாக அங்கு வெற்றி பெற்ற காளைகளுக்கான பரிசுகள் என்பதும் வழங்கப்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கருணாகரனிடம் கேட்கலாம். கருணாகரன், தற்போது இருபத்தி இரண்டு காளைகளை அடக்கி வளையாங்குளத்தைச் சேர்ந்த பாலமுருகன் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினுடைய முக்கிய அம்சமாக எப்படி இருந்தது?
ஆம் காயத்ரி, அதாவது வந்து காலை ஆறு மணிக்கு தொடங்கிய அந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டானது விறுவிறுப்பாக நடைபெற்று நடைபெற்று வந்தது. இந்த இந்த இறுதி இந்த இறுதி சுற்றில் வந்து இந்த இறுதி சுற்றில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த இறுதி சுற்றில் முதல் பரிசாக வளையங்குளத்தை சேர்ந்த பாலமுருகன் வந்து முதல் பரிசை பெற்றார். இரண்டாவது பரிசாக கார்த்தி அவனியாபுரம் பெறுகிறார். அவருக்கு வந்து டூ வீலர் வழங்கப்படுகிறது. எனவே இருபத்தி ஒரு காளைகளை அடக்கிய அந்த பாலமுருகனுக்கு முதல் பரிசாக தமிழக முதல்வர் மற்றும் சார்பில் வழங்கப்படக்கூடிய கார் வழங்கப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் வழங்கப்பட உள்ளது. அதுக்கு அடுத்ததாக இரண்டாம் பரிசாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கும் சிறந்த சிறந்த வீரருக்கும் வந்து இரண்டு இரண்டு சக்கர வாகனம் வழங்கப்பட உள்ளது. பொதுவாக இந்த காலை ஏழு மணியிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு சுற்று நடைபெற்று வந்தது. விறுவிறுப்பாகவே இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற்று வந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உரிய விதிமுறைகளை கடைபிடிக்கப்பட்டு நடந்து வந்தது. குறிப்பாக ஒவ்வொரு சுற்றிலும் வந்து அந்த அதாவது வந்து அந்த காளைகளை வளர்க்கும் வந்து பெண்கள் பெண்கள் மற்றும் வந்து கல்லூரி மாணவிகள் வந்து காளைகளை களத்திற்கே கொண்டு வந்து அந்த காளைகள் வெற்றி பெறுவதை கண்டு ரசித்து கள தைரியமாக கண்டு ரசித்து பார்வையாளர்களை பார்வையாளர்களை கவர்ந்தனர். அது மிகவும் ஒரு கவர்ந்ததாக அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் இருந்தது. அதைத் தொடர்ந்து இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் வந்து வீரர்கள் வந்து தீரமுடன் அதிகமான காளைகளை தழுவினர். ஒவ்வொரு சுற்றிலும் வீரர்கள் தான் அதிகமான காளைகளை தழுவினர். காளைகள் வந்து பெரும்பாலும் பிடிபட்டதாகவே இருந்தது. எனவே தொடர்ந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டிலும் அந்த காளைகள் வந்து நின்று சில ஜல்லிக்கட்டுகள் நின்று விளையாடிய பொழுது பார்வையாளர்களும் பொதுமக்களும் வந்து உற்சாகப்படுத்தி அந்த காளையின் உரிமையாளருக்கும் அந்த வீரருக்கும் பாராட்டுகளை தெரிவித்தனர். சிறப்பு பரிசுகளையும் வழங்கினர். எனவே ஒவ்வொரு காலை ஏழு மணிக்கு தொடங்கிய அந்த ஜல்லிக்கட்டானது தற்பொழுது வரை விறுவிறுப்பாக நடந்து வந்தது. குறிப்பாக அந்த இறுதி சுற்று வந்து மிகவும் விறுவிறுப்பாக இருந்தது. அதில் வந்து பாத்தீங்கன்னா அந்த வளையங்குளத்தை சேர்ந்த பாலமுருகன் வந்து இருபத்தி ஓரு காளைகளை அடக்கி முதல் பரிசை தட்டி செல்கிறார். அவருக்கு அந்த கார் பரிசாக வழங்கப்படுகிறது. காளையின் சிறந்த காளையாக தேர்வு செய்யப்படும் அந்த உரிமையாளருக்கு டிராக்டர் வழங்கப்பட உள்ளது. இந்த இரண்டு பரிசுகளையும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் வந்து துணை முதல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்க உள்ளார்கள். இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டானது அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் கண்காணிப்பில் நடந்து வந்தது. தொடர்ந்து இந்த காலையில் இந்த காலையிலிருந்து மாலை வரை மாநகர் காவல் ஆணையர் பிரவீன்குமார் தொடர்ந்து அவர் மைக்கை பிடித்து அந்த போட்டிகளை வழிநடத்தி வந்தார். மிகவும் இந்த வாடிவாசல் வந்து தண்டவாள வாடிவாசல் என்று கூறுவார்கள். மிகவும் குறுகலான அந்த வாடிவாசல் என்பதால் வந்து காளைகள் வந்து விரைவாக அவிழ்த்து விடப்பட்டது. எனவே ஏறக்குறைய ஒரு எழுநூறுக்கும் காளைகள் வந்து இங்க அவிழ்த்து விடப்பட்டன. அதே போன்று அதே போன்று வீரர்களும் வந்து ஐம்பது ஒரு சுற்றுக்கு ஐம்பது ஐம்பது வீரர்களாக பங்கேற்றனர். எனவே வந்து எந்த விதமான பெருமளவு சேதம் பாதிப்பு இல்லாமல் அந்த ஜல்லிக்கட்டானது மிகவும் சிறப்பாக, விறுவிறுப்பாக, விமர்சையாக நடைபெற்று உள்ளது. காயத்ரி.
Avaniyapuram Jallikattu போட்டியில் இருபத்தி இரண்டு காளைகளை அடக்கிய
மாண்புமிகு தமிழ்நாடு
இங்கே கொஞ்சம்
மாடுபிடி வீரர்
முதலமைச்சர் சார், கொஞ்சம் தள்ளிங்கப்பா தம்பி, தம்பி வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க,
கொஞ்சம் இங்க வெளியே வந்துருங்க எல்லாருமே. கொஞ்சம் இங்க இந்த சைடு வந்துருங்க.
பாலமுருகனுக்கு தற்போது சக வீரர்கள்
வெளியே போயிருங்க, கொஞ்சம் வெளியே போயிருங்க
கொஞ்சம் இங்க வந்துருங்க.
உற்சாகமாக வரவேற்பு
மரியாதைக்குரிய
அப்பா, வெளியே போயிருங்கப்பா, வெளியே
தெரிவித்து
அமைச்சர் அவர்கள் வராங்க.
போயிருப்பா, வெளியே போயிருங்கப்பா கொஞ்சம்.
வருகிறார்கள்.
தயவு செய்து இந்த சைடு வந்துருங்க. இங்க.